இரண்டாம் இடத்து ராகு. இரண்டாம் இடம் என்கிறது என்ன? குடும்பம், தனம், வாக்கு, கல்வி. அப்ப ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தா படிக்கிற காலத்துல அந்த அடிப்படை கல்வியில ஒரு தடை, தாமதம், போராட்டம் கட்டாயம் ஏற்படும். ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறவங்க சில நேரங்கள்ல பேச்சு தடுமாறும், பேச்சுனால சில பிரச்சனைகளை சந்திப்பாங்க. இரண்டாம் இடத்துல ராகு இருந்தா இவங்களுக்கு எவ்வளவு பொருளாதாரம் வந்தாலும் பத்தாது, பற்றாக்குறையாக தான் இருக்கும். பொருளாதாரத்தை நோக்கி ஓடுறதுல மட்டுமே இவங்க கவனம் அதிகமாக இருக்கும். அப்ப இரண்டாம் இடத்துல ராகு இருந்தா குடும்பத்துல சின்ன சின்ன கலகங்கள், கலவரங்கள், நெருக்கடிகள், இவங்க கொடுக்குற கமிட்மெண்ட்டை இவங்களால நிறைவேற்ற முடியாது. ரெண்டுல ராகு இருக்கிறவங்க கமிட்மெண்ட்டு கொடுக்காதீங்க. இத்தனாம் தேதி இப்போ வர்றேன் அப்போ வர்றேங்கிற வார்த்தையை நீங்க பேசக்கூடாது. கிடைக்கும் போது வரும்போது செய்யறேன் சொல்றேன் அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த ரெண்டாம் இடத்த ராகுக்கு மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். இரண்டாம் இடத்துல இருக்கிற ராகு சில நேரங்கள்ல தான் பேசுற பொய்களால மாட்டிக்கிட்டு பெரிய பிரச்சனைகளை எல்லாம் சந்திப்பாங்க. அப்ப நிதானமா கவனமா இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம்.